புனித விண்ணேற்பு அன்னையின் நவநாள் ஜெபம். உன்னத மகிமையோடு விண்ணகத்திற்கு எழுந்தருளி சென்ற புனித மரியே, நீர் விண்ணகத்திற்கு ஏறி சென்ற மகிமையானது உமது தூய வாழ்வுக்கு கிடைத்த பரிசுதானே. இருப்பினும் மண்ணால் உண்டாக்கப்பட்ட உடல் திரும்பவும் மண்ணாய் போகும் என்று ஆதாம் செய்த பாவத்திற்கு தண்டனையாக கட்டளையிட்டிருந்தாலும் உம்மிடத்தில் அதுபோன்ற பாவத்தின் அடையாளம் காணாததினாலே அதற்குரிய தண்டனையும் காணவில்லையே. ஆனால் ஆண்டவர்தாம் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தது போல உம்மையும் உயிரோடு எழுந்திருக்க செய்தருளினார். தமது திருவுடல் அழியாமல் இருக்கச் செய்து தூய வரங்களால் அலங்கரிக்கப்பட்டது போல உம்மையும் 4 வரங்களால் அலங்கரிக்க செய்தருளினாரே. நீர் விண்ணகத்திற்கு ஏறின போது சந்திரன் உமது பாதத்தை தாங்க, சூரியன் உமது உடலில் போர்வையாக படிய, தாரகை கணங்கள் உமது சிரசில் மகுடமாய் மின்ன, தூதர்கள் தோத்திரங்கள் பாட, நீர் விண்ணகத்தில் சேர்ந்தவுடனே தந்தை, மகன், தூய ஆவியாரால் முடிசூட்டப்பட்டீரே. இத்தகைய மகிமையை கண்ட நானும் உம்மோடு வர ஆவலாயிருக்கிறேன். ஆனால் இந்த மண் சரீரம் இப்படிப்பட்ட நன்மை பெற தகுதியற்றிருப்பதால் என் நினைவை விண்ணகத்திற்கு உயர்த்தி இவ்வுலகை மறந்து நடக்க பண்ணியருளும். அப்படியே சாகும் வரை உமது ஆசிரால் நான் நடந்து உமக்கு பணி செய்து எக்காலமும் உம்மை கண்டு விண்ணக ஆனந்தம் அனுபவிக்கும்படி அருள் புரிந்தருளும் தாயே. ஆமென்.